இந்த பொதுமக்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாது போல் இருக்குங்க. சும்மா சும்மா எங்க அப்பா ஆட்சியும் எங்க அப்பா ஆட்சியில வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளையும் குறை மேல குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. அந்த விதத்துல இன்னைக்கு sekar babu அவர்கள் கிட்ட பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறாங்க. கேள்வி கேக்குறாங்க, நியாயமா கேட்கணும்ல, அதை விட்டுட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாம் கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு அவர் பதில் சொல்லணும்னு வேற எதிர்பார்க்கறாங்க. அதாவது துப்புரவு பணியாளர்கள்லாம் போராட்டத்துல ஈடுபடுறாங்கல்ல, அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க, அவங்க என்ன கேட்டாலும் உடனே நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு இன்னும் ஏன் நிறைவேற்றல அப்படின்ற மாதிரி அவரை வேணும்னே ட்ரிகர் பண்ற மாதிரியான ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. இதை கேட்டோடனே எங்க தலைவர் கோவம் தாங்கலைங்க.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
சாதாரண மனுஷனுக்கு கோவம் வர்றது சகஜம் தானுங்க. அத ஒரு விஷயம் எடுத்துக்கிறாங்க. அவர் உடனே நீ யார் முதல்ல, பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவோம், நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுல என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்கிறேன். அவரு BBC, international channel இந்த மாதிரியான சேனல்களுக்கு இன்டர்வியூ கொடுக்கக்கூடியவர், பிரஸ் மீட் கொடுக்கக்கூடியவர். அதை விட்டுட்டு நீங்க ஒரு சேனல்ல மைக் எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கேட்டா பதில் சொல்லணுமா அவரு? இன்னைக்கு காலையில கூட ட்ரம்ப் அவர்களை மீட் பண்ணி வரி உயர்த்திருக்காங்க பாத்தீங்களா, அதை பத்தி பேசிட்டு இருந்தாரு. நாளைக்கு ரஷ்யா போறாரு, நாளைக்கு ஜெர்மன் போறாரு. இவ்வளவு பிஸியா பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பார்த்து இஷ்டத்துக்கு மைக் எடுத்துட்டு வந்து நீட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டா பதில் சொல்லணுன்ற அவசியம் அவருக்கு இல்லைங்க. வணக்கம் மக்களே, நீங்க பாத்துட்டு இருக்கிறது 420. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. அடுத்தது எங்க அண்ணன் sekar babu அவர்கள் வந்து அறநிலைத்துறை அமைச்சராகி கோவில் எதையுமே கண்டுக்க மாட்டேன்றாரு. அவருக்கு ஆன்மீகத்திலே நம்பிக்கை இல்லைங்க. எத்தனை கோவில் பாலடைஞ்சு போயிருக்கு, கும்பாபிஷேகம் பண்ண மாட்டேன்றாரு, கோவில் கலெக்ஷனை மட்டும் எடுத்துக்கிறாரு, அப்படி இப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை அவர் மேல முன்வைக்கிறாங்க. நேத்துக்கு ஒரு விருந்து நடந்திருக்குங்க. அந்த விருந்துல எல்லாருக்கும் வெஜிடேரியன் சாப்பாடு போட்டிருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தா நான்வெஜ் போட்டிருக்கலாம், ஆனா ஏன் வெஜ் போட்டாங்க? நேத்தி ஆடு வெள்ளின்றதுக்காக தான் வெஜ் போட்டிருக்காங்க. இதை நான் சொல்லலைங்க, எங்க அண்ணனே சொல்றாரு.
வெஜ்ஜு தான் சாப்பிடுறேன். நீ என்ன கிழமை இன்னைக்கு? இருப்பா, சனிக்கிழமை இல்லை, சும்மா நாள். வெள்ளி என்ன வெள்ளி? ஆடி வெள்ளி சொல்லு. ஆடி யார் கும்பிடுவாங்க? ஆடி வெள்ளியில அம்மனை கும்பிடுவாங்க. நீ ஒரு அம்மன் தான்.
அங்க பந்தியில உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு பெண்ணு sekar babu அவர்களை பார்த்தோன்னே, என்னங்க நான்வெஜ் போடாம வெஜ் போட்டீங்க, அது ஒண்ணுதான் வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்ல, எங்க அண்ணன் உடனே நீங்க என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை, அதுவும் சாதா வெள்ளி இல்ல, ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளி அம்மனுக்கு உகந்தது, நீயும் அம்மன் மாதிரிதான், அதனால வெஜ்ஜே சாப்பிடு அப்படின்னு இருக்காரு. பாத்தீங்கல்ல, அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கிறவருக்கு இதை விட வேற என்ன தகுதி வேணும்? இது ஒண்ணு போதுங்க. இந்த தடவை மட்டும் இல்ல, எத்தனை தடவை ஆனாலும் அவர் மட்டும்தான் அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கணும். இவர் அமைச்சரான பிறகு அத்தனை கோவில்களை பழுது பார்த்திருக்காங்க, கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க, கோவில்களுக்காக ஓடா உழைச்சிருக்காரு. அந்த மனுஷனை பார்த்து கோவிலுக்கு எதுவும் பண்ணல, கலெக்ஷன் மட்டும் எடுத்துக்கிறாரு, கலெக்ஷன் மட்டும் எடுத்துக்கிறாருன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் இந்த மக்கள் பேசுறாங்க. அவங்களுக்காகவே இந்த ஒரு வீடியோ போட்டு காட்டணுங்க. அது போக சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, கேமராவை பார்த்தாலே போதும் சின்ராசு நடிக்க ஆரம்பிச்சிருவாருன்றாங்க. யாராவது இவ்வளவு யதார்த்தமா நடிக்க முடியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த நேச்சுரல் ஸ்டார் நானின்னு ஒருத்தர் இருப்பாரு, அந்த பட்டத்தை அவர்கிட்ட இருந்து வாங்கி இவருக்கு தாங்க கொடுக்கணும். அவ்வளவு யதார்த்தமான ஒரு மனுஷனை பார்த்து நடிக்கிறாரு நடிக்கிறாருன்றாங்க. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, தன்னுடைய கடமையை கடமை தவறாம ஒவ்வொரு நூலா கவனிச்சு அவ்வளவு சிறப்பா செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் sekar babu அவர்களுக்கே. அடுத்ததா எங்களுடைய அண்ணன் அன்பு மன்னன் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர்ல ஒரு கல்லூரிக்கு போயிருக்காரு. அங்க கல்லூரி மாணவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் டான் டான் டான்னு பதில் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு மாணவி அவங்க கிட்ட, உங்ககிட்ட ஒரு 100 ரூபாய் காசு இருக்குன்னா நீங்க அதை உங்க குடும்பத்துக்கு கொடுப்பீங்களா இல்ல உங்க தொகுதி மக்களுக்கு கொடுப்பீங்களான்னு கேட்க, எங்க அண்ணன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலைங்க.
என்னம்மா சந்தேகம்? தொகுதி மக்களுக்கு தான் கொடுப்பேன். குடும்பம் அப்புறம் தானே பார்க்க முடியும், தொகுதி மக்கள் தானே பார்க்கணும் ஃபர்ஸ்ட். ஒரு 100 ரூபாயை கையில வச்சுக்கிட்டு தொகுதி மக்களா குடும்பமானா தொகுதி மக்கள் தான்.
இதுல சந்தேகமே இல்ல, என் தொகுதி மக்களுக்கு தான் கொடுப்பேன். என் தொகுதி மக்கள் 200 ரூபாய் கேக்குறாங்க அப்படின்னா என்கிட்ட 100 ரூபாய் இருக்குன்னா இன்னொரு 100 ரூபாய் கடன் வாங்கி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்கும் பொழுது எனக்கு ஆனந்த கண்ணீர் வருதுங்க. இந்த மாதிரியான தலைவர்கள்லாம் நம்ம நாட்டை ஆண்டு இருக்காங்க, நம்ம நாட்டு அமைச்சரா இருந்தாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரத்த கண்ணீரெல்லாம் வருதுங்க. இவ்வளவு நல்ல மனுஷனை பார்த்து இந்த எதிர்கட்சிக்காரவங்க எல்லாம் 10 ரூபாய் பாலாஜின்றாங்க, 2000 கோடி ஊழல் பண்ணிட்டாருன்றாங்க. ஊழல் பண்ணி அவர் என்ன வீட்டு கஜானாலய வச்சிருக்காரு? ஊழல் பண்ணியிருந்தாலும் அந்த காசையும் மக்களுக்காக செலவு பண்ணிருப்பாருங்க. பாத்தீங்கல்ல, 100 ரூபாயே தொகுதி மக்களுக்கு கொடுக்குறேன்றவரு 2000 கோடியை தனியாவா செலவு பண்ணுவாரு? தொகுதி மக்களுக்காக செலவு பண்ணிருப்பாருங்க. அது போக இன்னொரு விஷயத்தை வேற சொல்றாங்க, 100 ரூபாய் இருந்தாலே தொகுதி மக்களுக்கு கொடுப்பீங்க, அப்புறம் எதுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஆளுக்கு 4 லட்சம் 5 லட்சம் காசு வாங்குனீங்கன்னு கேக்குறாங்க. அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கிட்டாருன்றாங்க. போக்குவரத்து துறையில ஒரு நபர் வேலை கேட்டிருக்காருங்க. அதுவும் எங்க திமுக அரசு எப்படி தெரியுமா, இளைஞர்கள் யாருமே வேலை இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்றத ரொம்ப தெளிவா கவனத்துல எடுத்துக்கிட்டு ஒவ்வொன்னா செய்யக்கூடியவங்க. இந்த இளைஞர் போக்குவரத்து துறையில வேலை வேணும்னு கேட்டிருக்காரு. சரி, அவருக்காக ஒரு பஸ்ஸே வாங்கி விட்டுறலாம் அப்படின்ற நல்ல எண்ணத்துல ஒரு 5 லட்சமோ 6 லட்சமோ வாங்கியிருக்கலாம். அவருடைய நல்ல எண்ணத்தை பத்தி யோசிக்க மாட்டீங்க. ஆனா அவர் காசு வாங்கிட்டாரு காசு வாங்கிட்டாருன்னு அவரை மட்டும் குற்றம் சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலங்க. இவ்வளவு நல்லவரை பார்த்து குறை சொல்றதுக்கு எப்படிதான் மனசு வருதோ. எங்க அப்பாவோட ஆட்சியில தான் இந்த மக்களுக்கு எல்லாமே கிடைக்கணும்ன்றதுக்காக குடிநீர் வசதி கொண்டு வந்தாங்க, பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்தாங்க. இவ்வளவு திட்டங்களை நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த மக்கள் எங்க அப்பா ஆட்சியை குறை சொல்றாங்க. பாதாள சாக்கடை போடுறதுக்காக ரோடெல்லாம் நோண்டுறாங்க. அந்த திட்டம் முடிச்ச பிறகு தார் ரோடு போடுறாங்க. மறுபடியும் தார் ரோட்டை நோண்டிட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரேன், குழாய் போடுறேன், அது இதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் ரோடு நோண்டுறாங்க. ஒழுங்கா மூட கூட மாட்டேன்றாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி எங்க அப்பா ஆட்சியை பார்த்து குறை சொல்றாங்க. ஏன் மக்களே, அதிமுக ஆட்சியில உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதாவது நடந்திருக்குமா? உங்களுக்கு இப்ப பாதாள சாக்கடை திட்டம் வந்திருக்கு, குடிநீர் திட்டம் வந்திருக்கு, இதெல்லாம் பத்தி யோசிக்க மாட்டேன்றீங்க. அதை விட்டுட்டு ரோடு நோண்டுறாங்க, பள்ளமா போடுறாங்கன்னு குறை சொல்றீங்க பாத்தீங்களா?
நெல்லையில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல எங்க அப்பா ஆட்சியில மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மாநகராட்சி ரோடெல்லாம் நோண்டி எல்லாருக்கும் குடிநீர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக குடிநீர் வசதியை மேம்படுத்துறதுக்காக தெருவுல இருக்கக்கூடிய ரோடெல்லாம் நோண்டாங்கங்க. நோண்டுனா உடனேவா எல்லாம் செட் பண்ண முடியும்? கொஞ்சம் லேட் ஆக தான் செய்யும். அங்கங்க மழை வேற பெய்யுது, வெள்ளம் வேற வருது, அதுக்கு மத்தியில இதெல்லாம் செய்யறதே பெரிய விஷயம்.
வேலை முடிஞ்சு போச்சுன்னா அந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய கனெக்ஷனை திரும்பவும் இந்த தார் ரோட உடைச்சு தான் போடணும். அப்போ மக்கள் வரி பணம் வீணாகுது. மாநகராட்சியோட ஒட்டுமொத்த செயல்பாடுகளில் வந்து ஒரு தேக்கம் இருக்கு. மாநகராட்சி சார்பாக 2 பணிகள் வந்து குமரேசன் நகர் பகுதியில் நடக்குது. ஒன்று பாதாள சாக்கடை திட்டம், இன்னொன்று வந்து ரோடு போடுற பணி.
அதுலயும் ஒழுங்கா போட மாட்டேன்றாங்க, ரோட ஒழுங்கா மூட மாட்டேன்றாங்கன்னு குறை மட்டும் சொல்றாங்க. ச்சே, இந்த மக்களுக்கு எங்க அப்பா ஆட்சியில் நடக்கிற நல்ல விஷயம் எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஏதோ ஒண்ணு ரெண்டு செய்யாம விட்டாங்க அப்படின்னா அதை மட்டும் பெருசா பேசிட்டு இருக்காங்க. அப்பா நான் சொல்றேன், இனிமே இவங்களுக்கு எதுவுமே செய்யாதீங்க. கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல பிறந்த 2 நாளான குழந்தைய ஒரு பெண்மணி கடத்த முயற்சி பண்ணிருக்காங்க. அந்த பெண்மணியை கையங்காலமா புடிச்சு அடிச்சு குழந்தைய கடத்த வேண்டாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது ஒரு சம்பவம். இதுக்கும் சட்ட ஒழுங்கு சரியில்லை, இந்த முதல்வர் என்ன ஆட்சி பண்றாரு அப்படின்ற மாதிரி எங்க அப்பா ஆட்சியை லிங்க் பண்றாங்கங்க. எங்க அப்பா தான் உட்காந்து பிளான் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல்ல இத்தனை மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை போய் கடத்திட்டு வா, அந்த டிஎன்ஏ படம் பார்த்திருப்பீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து அந்த குழந்தையை கடத்திட்டு வா எங்க அப்பாவா சொன்னாரு. ஹவு இதுல கூட எப்படி எங்க அப்பா உங்களால குறை சொல்ல முடியும்? நீங்க வந்து குழந்தை கடத்தல்னு சொல்லாதீங்க. குழந்தை ஒருத்தவங்க கிட்ட இருந்து எடுத்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்கங்க, குழந்தை இல்லாத ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப வந்து குழந்தை பகிர்ந்தளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திராவிட மொழியில சொல்லுங்க. அதை விட்டுட்டு குழந்தை கடத்தல் குழந்தை கடத்தல்லாம் பேசாதீங்க. இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய 100 ரூபாவை யோசிக்காமல் தன் தொண்டர்களுக்காக கொடுக்கக்கூடிய எங்கள் அன்பு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். படத்துலயாவது அப்பா மகனுக்குள்ள சண்டை வந்துச்சு அப்படின்னா படம் முடியறதுக்குள்ள கிளைமேக்ஸ்குள்ள சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனா இங்க ஒரு அப்பா மகன் சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க, சண்டை மட்டும் தாங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சண்டைக்கு இல்லையடா ஒரு எண்டு அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த பாமக கட்சி வந்து எனக்கா உனக்கான்ற போட்டி அப்பா மகன் ரெண்டு பேருக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்புமணி அவர்கள் பொதுக்குழு, அதாவது இன்னைக்கு பொதுக்குழு நடத்திட்டு இருக்காரு. இந்த பொதுக்குழு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வழக்கெல்லாம் தொடுத்திருந்தாங்க. அதுல நீதிபதி அவர்கள் ரெண்டு பேரும் வாங்க நான் பேச்சுவார்த்தை நடத்துறேன் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் ஐயாவையும் அழைச்சிருந்தாரு, அன்புமணி அவர்களையும் அழைச்சிருந்தாரு. ராமதாஸ் ஐயா எனக்கு உடல் நல சரியில்லை, என்னால வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அன்புமணி அவர்கள் மட்டும் ஜட்ஜை மீட் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்த வகையில நீங்க பொதுக்குழு நடத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதுக்கு அன்புமணி அவர்கள் இதுதான் நியாயத்திற்கு கிடைத்த வெற்றி, நீதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்ற மாதிரி பெருமையெல்லாம் பீத்திட்டு இருக்காங்க. ஐயா அன்புமணி அவர்களே, அந்த கட்சியை விதை போட்டு உருவாக்கி ஆரம்பிச்சது உங்க அப்பா, அரும்பாடுபட்டு தொண்டர்களை சேர்த்தது உங்க அப்பா. அவர்கிட்ட இருந்து அசால்ட்டா கட்சியை வாங்கிட்டு நியாயத்திற்கான வெற்றி கிடைத்தது, நீதிக்கான வெற்றி கிடைத்ததுன்னு பில்டப் பண்றீங்களே, இதெல்லாம் எந்த விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் எல்லாம் கேள்வியை கேட்கிறாங்க. அந்த வகையில இன்னைக்கு பேசும்பொழுது
இந்த பொதுக்குழுவில் முக்கிய முடிவுகளை தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக எடுக்க
ராமதாஸ் ஐயா இல்லாம நடக்கக்கூடிய முதல் பொதுக்குழு இதுதான். அதை நினைக்கும் பொழுது லைட்டா வருத்தமா தான் இருக்கு அப்படின்றத சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காருங்க. பொறுத்திருந்து பாப்போம் இந்த கட்சி அப்பாவுக்கா இல்ல மகனுக்கான்னு. இன்னைக்கு காலையில தூத்துக்குடியில பள்ளி மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காக? பஸ் வசதி இல்லைங்க, பஸ் எல்லாம் கூட்டமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி போராட்டம் எல்லாம் பண்றாங்க. எங்க அப்பாவும் அவரால என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காது. ஒரு பஸ் போன இடத்துல இன்னைக்கு 2-3 பஸ் போகுது. அதுவும் மகளிருக்கு இலவசமா விடியல் பயணத்தை வேற கொடுத்திருக்காரு. அதுல வேற பெண்கள் எல்லாம் ஜாலியா பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில இந்த மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னா
இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்ப என்ன செய்யணும்? அவங்கள சொல்ல சொல்லவா? நேற்று ஓவர் லோடா சொல்லிட்டாங்க, சத்தம் போட்டாச்சு.
பஸ்ல ஏத்திட்டு வந்திருக்காங்க. பஸ் ரொம்ப கூட்டமா இருந்ததால சில மாணவிகளை பேருந்தை நிறுத்தி பாதி வழியில இறக்கி விட்டுருக்காங்க. இந்த மாணவிகள் பஸ்ல ஏறினீங்களா நடு ரோட்ல இறக்கி விட்டாங்க. நாங்க எப்படி ஸ்கூல் போறது, என்ன அரசாங்கம் இது, இந்த கவர்மெண்டே எங்களுக்கு தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லி சில மாணவிகள் எல்லாம் பேசியிருக்காங்க. ஏன் குழந்தைங்களா, உங்களுடைய உயிர் மேல இருக்கக்கூடிய அக்கறையிலையும் உங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்துல தானே உங்களை பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டாங்க. அதை பத்தி நீங்க ஏன் யோசிக்க மாட்டேன்றீங்க? நீங்க ஒருவேளை படியில தொங்கிட்டு போய் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்தா என்னத்துக்கு ஆகும்? அந்த மாதிரி ஒரு அவலம் இந்த தமிழ்நாட்டுல நடக்க கூடாதுன்றதுக்காக தானே இறக்கி விட்டாங்க. அப்படி யோசிச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு எங்க டேடியோட ஆட்சியை நீங்க எப்படி குறை சொல்லலாம்? இதை இன்னொரு விதத்துலயும் எடுத்துக்கலாம். பொதுவாவே பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் போராடுவாங்க. ஆனா இன்னைக்கு மாணவர்களுக்கு மத்தியிலையும் எழுச்சியை விதைச்சது அப்படின்னா அது எங்களுடைய டேடியோட கட்சி தாங்க. அதை நினைச்சு பெருமைப்படுவீங்களா? அதை விட்டுட்டு ஆட்சி சரியில்லை கட்சி சரியில்லை அப்படி இப்படின்னு குறை சொல்லுவீங்களா? போங்கம்மா, போய் பள்ளிக்கூடம் போய் படிங்க. இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா அன்டவுட்டட்லி அன்புமணி அவர்களுக்கு தாங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய டேடி ஆரம்பிச்சு விதை போட்டு வளர்த்த ஒரு கட்சிய அசால்ட்டா வந்து தூக்கிட்டு போயிட்டு கட்சியே என்னதான், கட்சி தலைவரே நான் தான் அப்படி இப்படின்னு உருட்டிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அதுக்காகவே அன்புமணி அவர்களுக்கு கொட்டை போட போறோம்.